ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நெய் சேர்த்து ஒரு எலுமிச்சை சாதமும் அதுக்கு ஒரு சாம்பார் வடையும் பண்ண போகிறோம். சாம்பார் வடை ஏற்கனவே பண்ணது தான். நான் அதில் வெறும் வடையைத்தான் போட போகிறேன். ஆனால் எலுமிச்சை சாதம் இப்போ பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நாம் சாதத்தில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இது ஏற்கனவே உப்பு போட்டு வடித்த சாதம் தான். இந்த சாதம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வடிக்கணும், வெற வெறையாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மோர் மிளகாய் இதை சேர்த்து நம்ம நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்தாச்சு. இப்போ இதில் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது வறுக்கும்போதே சம்முன்னு வாசனை அடிக்கும், நெய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த எலுமிச்சை பழம் சாதம். இப்போ நம்ம தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் நம்ம கலந்து வச்சுக்கிற இந்த சாதத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், நெய் எலுமிச்சம்பழம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வெறும் சாம்பார் தான் கொதிக்குது. காய் எந்த காயும் இல்லை இதில். வெறும் சாம்பார், பருப்பு போட்ட சாம்பார். இது நல்லா கொதித்த உடனே உளுந்தம் வடை, இந்த வடையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வடை நல்லா ஊறி நல்லா மெத்துன்னு வந்ததும் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். இது நல்லா நம்ம சாம்பாரில் நல்லா அழுத்தி விட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாகிடும். வாங்க இப்போ தட்டில் போட்டு காட்டுற பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும்.
சாதம் போட்டாச்சு. இப்போ சாம்பார் ஊற்ற போகிறேன். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நல்லா ஊறி வந்திருக்கு. சுட சுட இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், பாய்.